வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy. நான் கந்தசாமி. Beo ட்ரை பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான Beo syllabus line வைஸாக இன்றைக்கி ஜாகிரபிலேருந்து ஒரு கிளாஸ் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் கிளாஸாக இதில் என்ன அப்படின்னா, யூனிட் 6ல் வந்து யூனிவர்ஸ் அப்படின்ற அந்த சிலபஸ் லைனுக்கு கீழே வரக்கூடியது இந்த பேரண்டம் அப்படிங்கிறத பற்றின சில தகவல்கள் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரி, இந்த பேரண்டம் அப்படின்றப்ப காஸ்மாலஜி, அண்டவியல், அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு இந்த பேர் சொல்லப்படுது, காஸ்மாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பேரண்டத்தை பற்றின படிப்புக்கு பிரபஞ்சவியல் அப்படின்னு பேர். காஸ்மாஸ் அப்படின்றது ஒரு கிரேக்க சொல் அப்படின்னு சொல்லப்படுது. பேரண்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பரந்த விண்வெளி அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கான எக்ஸ்பிளைன் தான் இந்த பேரண்டத்துக்குண்டான ஒரு சில தகவல் கொடுத்துருக்காங்க. சுமார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 பில்லியன் ஆண்டுகள், இதை மைண்டில் வச்சுக்கோங்க, 15 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு பெரு வெடிப்பு அப்போ பேரண்டம் உருவானதாக பல வானியல் அறிஞர்கள் நம்புறாங்க. இந்த பேரண்டமானது பில்லியன் கணக்கான விண்மீன் திரள் மண்டலங்கள், விண்மீன்கள், கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சின்ன சின்ன கோள்கள், விண்கற்கள், இந்த துணைக்கோள்கள்னு சொல்லக்கூடிய இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்றாங்க. வான் பொருள்களுடைய தூரத்தை அளக்கிறதுக்கு அளவிடக்கூடிய அலகிற்கு பெயர் ஒளி ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒளி ஆண்டு. இந்த லா பாருங்க, இது வெளிச்சம். அதுவே சவுண்டுக்கு போடுற அதாவது சத்தம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒளி, இந்த லா கொண்டு வருவாங்க. புரியுங்களா? நம்ம தமிழில் படிப்போம், வாழைப்பழ லா சிறப்புலா போட்டோம்னா போட்டு ஒழிச்சு தள்ளுறது அப்படின்னு சொல்லுவோம். சரி, ஒளி ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது, அதாவது அளவிடக்கூடிய அளவு. விண்மீன் திரள் மண்டலம், கேலக்சி, விண்மீன் திரள் மண்டலம் அப்படிங்கிறது ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது விண்மீன் திரள் மண்டலம். அடுத்ததா இதெல்லாம் கீவேர்ட்ஸ், அப்படியே வரிசையாக மைண்டில் வச்சுக்கோங்க. சுமார் 5 பில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம ஆரம்பிச்சிருப்போம். இதில் என்ன அப்படின்னா, விண்மீன், அதாவது விண்வெளியில விண்மீன் திரள் மண்டலங்கள் சிதறியும் குழுவாகவும் இருக்கு. பெருவெடிப்பு நிகழ்வுக்கு அப்புறம் சுமார் 5 பில்லியன் வருடங்களுக்கு அப்புறம் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் மில்கி வே கேலக்சி உருவாகுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சுமார் 5 பில்லியன். அதுக்காக இதை நம்ம கொடுக்கணும். ரைட், நம்ம சூரிய குடும்பம் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தில் காணப்படுதுங்கிறது தெரியும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேரை மைண்டில் வச்சுக்கோங்க, ஆண்ட்ரோமெடா விண்மீன் திரள், அதாவது ஆண்ட்ரோமெடா விண்மீன் திரள் மண்டலமும் மற்றும் மெகலின் கிளவுட்ஸ் விண்மீன் திரள் மண்டலம், இது எல்லாமே புவிக்கு பக்கத்தில் காணப்படக்கூடிய விண்மீன் திரள் மண்டலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த ரெண்டு பேரையும் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்ததான் ஒளியாண்டு அப்படிங்கிறது நம்ம இது பார்த்துருப்போம். திசை வேகம் இதுக்கு சொல்கிறோம்னா ஒளியாண்டுக்கான எக்ஸ்பிளைன், அதாவது ஒரு ஒளியாண்டு அப்படிங்கிறது ஒளியானது ஒரு வருஷத்தில் பயணிக்கக்கூடிய தொலைவு அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஒரு ஒளி வெளிச்சமானது ஒரு வருஷத்தில் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு கால்குலேஷன். அது ஒளியோட திசை வேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். 3 லட்சம் பாருங்க, இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய திசை வேகம் 3 லட்சம் கிலோமீட்டர். இந்த இடத்துல பாருங்க, இது வந்து இந்த லா என்னது வெளிச்சத்துக்கு உண்டான அந்த இதை சொல்கிறோம். அதுவே சவுண்டுக்கு போடக்கூடிய அந்த ஒளியானது வினாடிக்கு 330 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்துதான் இதுலேயே வரிசை போயிடலாம். சூரிய குடும்பத்தை பற்றின தகவல், சோலார் சூரிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசை கொண்டு வருவோம். ஸ்டார்ட் பண்ணுறது இதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதாவது அந்த சவுண்டு வருது இல்லைங்களா, ஒளியானது வினாடிக்கு 330 மீட்டர் அப்படிங்கிற வேகத்தில் பயணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசக்கூடிய அந்த டெசிபிள் சவுண்டு.
சரி, இப்போ சோலார் சிஸ்டம், அதாவது சூரிய குடும்பம், இதுலேருந்து நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னா சோலார் அப்படிங்கிற அந்த சொல்லானது பார்த்தீங்கன்னா சூரிய கடவுள் அப்படின்ற பொருள் தரக்கூடிய சோல் அப்படின்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் 4.5 பில்லியன், இதை பாருங்க மைண்டில் வச்சுக்கோங்க, பில்லியன் வருடங்கள் நம்ம சூரிய குடும்பத்தில் சுமார் 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி உருவாகிச்சு அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சூரியன் 8 கோள்கள், குறுங்கோள்கள், துணைக்கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள், விண்கற்கள் இதெல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் நம்முடைய சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதில் முதல்ல நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூரியன் தான் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். சூரியன் இவர்கிட்ட இருந்து நம்ம என்னென்ன இது நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா மொத்த நிறையில் 99.8 அப்படின்ற ஒரு இது எதுக்காக இந்த கீவேர்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்னா சூரிய குடும்பத்தோட மையத்தில் சூரியன் அமைஞ்சு இருக்கு. சூரிய குடும்பத்தில் இருக்கிற எல்லா வான்பொருள்களும் சூரியனை சுற்றி வருது. சரி, சூரியன் சூரிய குடும்பத்துடைய மொத்த நிறையில 99.8% இருக்கு. சூரியன் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் மாதிரியான இந்த வாயுக்கள், ரொம்ப ஹீட்டான வாயுக்கள் இது, ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் மாதிரியான வெப்பமான வாயுக்களால் ஆனது அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் தானே ஒளியை, அந்த வெளிச்சத்தை உமிழக்கூடிய தன்மை பெற்றது அப்படின்ற ஒரு தகவல் இதில் கொடுத்துருக்கு. சூரியன் ஒரு விண்மீன் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனுடைய அந்த மேற்பரப்புடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 6000 டிகிரி செல்சியஸ், 6000 டிகிரி செல்சியஸ் அதனுடைய மேற்பரப்பு. சூரியன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா கோள்களுக்கும் வெப்பத்தையும் ஒளியையும் சூரியன் தான் கொடுக்குது. அவர் தான் ஹெட்டு. சூரிய ஒளி பூமியினுடைய மேற்பரப்பில் வந்து சேர்றதுக்கு 8.3 நிமிடங்கள் எடுத்துக்குது. அங்கே சூரியன் கிட்ட இருந்து இங்கே வந்து சேர்றதுக்கு 8.3 நிமிடங்கள் எடுத்துக்குது. இப்போ அடுத்த டைட்டில் கோள்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கோள்கள், இந்த கோள்கள் இருந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதனுடைய முதல் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றி வருவது, அதனுடைய மீனிங். அதாவது சூரிய குடும்பத்தில் வந்து கோள் அப்படின்னா சுற்றி வருபவர் அப்படின்றது பொருள். சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் இருக்கு. புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் வெள்ளி, யுரேனஸ் கோள்களை தவிர மற்ற கோள்கள் எல்லாமே சூரியனை எதிர் கடிகார சுற்று, அதாவது ஆன்டி கிளாக் வைரஸ், ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்கிறது. இப்போ நம்ம கிளாக் வைஸ்னால் இப்போ 1, என்ன சொல்கிறது, 1 2 3 இந்த டைம் கடைசியாக இங்கே 12 வருது இல்லைங்களா, இது கிளாக் வைஸ் டைரக்ட்ஸ். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதாவது என்னென்னா டைரக்ஷன்றது வெள்ளி யுரேனஸ் கோள்களை தவிர மற்ற கோள்கள் எல்லாமே சூரியனை எதிர் கடிகார சுற்றுலா, அதாவது மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றிட்டு வருது. பண்டைய தமிழர்கள் வந்து சூரியன் மற்றும் மற்ற கோள்களை பற்றின தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்றதுக்கு சில சான்றுகள் சங்க இலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுபாணாற்றுப்படையில் வால் விசம்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதி ஞாயிறு அப்படின்ற பாடல் வரிகள் மூலமாக நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம சிறுபாணாற்றுப்படையில் நம்ம இதை பற்றி நம்ம பழந்தமிழர்களுக்கு நாலேஜ், அதாவது விண்வெளி பற்றின தகவல்கள் நாலேஜ் நம்மக்கிட்ட இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சூரியனுக்கு அருகில் உட்புற கோள்கள் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதாவது என்ன சொல்றது, இப்படியாக கோள்கள் சூரியனின் நீள்வட்ட பாதையில் சுற்றிட்டு வருது. கோள்கள் எல்லாமே அதுகளுடைய பாதை விட்டு விலகாமல் சூரியனை சுற்றிட்டு வர்றதுக்கு சூரியனுடைய ஈர்ப்பு விசைதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 4 கோள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கோள்கள் வந்து என்னென்னா, அதாவது புதன், வெள்ளி, புவி, செவ்வாய். இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் உட்புற கோள்கள் அல்லது புவி நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுங்களா? பாறைகளாலான இந்த கோள்கள் அளவில் சின்னது. இந்த கோள்களுடைய மேற்பரப்பில் மலைகள், எரிமலைகள், அதாவது தரைக்குழிவு பள்ளங்கள், அந்த தரையில் ஒரு குழியாக வரக்கூடிய அந்த பள்ளங்கள் இதெல்லாம் இருக்குது. சூரிய குடும்பத்தில் கடைசி 4 கோள்கள்னு சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். இது எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கடைசி 4 கோள்களில் வெளிப்புற கோள்கள், வியாழன் நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்றது, அதாவது ஜோவியன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாயுக்களால் நிரம்பி இருக்கிறதுனால வளிம கோள்கள், அதாவது கேசஸ் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய், வியாழன் கோள்களுக்கு இடையில குறுங்கோள் மண்டலம் இருக்குது. இது ஒரு தகவல் வச்சுக்கோ, குறுங்கோள் மண்டலம். இதை வந்து அடுத்ததாக போயிடலாம். கீழே குறுங்கோள் மண்டலம் இது பாருங்க. இது வந்து ஒரு ஷார்ட்கட். புது வெள்ளம் புவியில் செலுத்தினால் விவாதம், சண்டை, யுத்தம் நெருங்காது. எதுக்காக சொல்றோம்னா, அந்த இது நம்ம கோள்களுடைய வரிசையை வந்து மனசில் வச்சுக்கிறதுக்காக நம்ம ஷார்ட்கட் புக்கில் கொடுத்துருப்பாங்க. புது வெள்ளம் புதன், ஃபர்ஸ்ட் இருக்குது புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். சரிங்களா? ஸோ இந்த முதல் வார்த்தை, முதல் எழுத்து எடுத்து வச்சு நம்ம அதை ஷார்ட்கட்டாக மைண்டில் வச்சுக்கலாம். வரிசை நமக்கு சூரியன்கிட்ட இருந்து அந்த கோள்கள் எப்படி இருக்கும். முதல்ல புதன். புதன் கிட்ட இருந்து நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? சூரியனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கோள் இல்லைங்களா? அதாவது மெர்க்குரி ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கோள், சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கோள் புதன் கோள். அளவில் மற்ற கோள்களை விட அவனுடைய சைஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோளானது பார்த்தீங்கன்னா ரோமானிய கடவுளான ரோமானியர் அந்த கடவுளுடைய அந்த என்ன சொல்றது தூதுவரான மெர்க்குரி அப்படின்ற பேரில் அழைக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. இந்த கோள்களில் நீரோ அதாவது தண்ணியோ வாயுக்குள்ளே கிடையாது அந்த புதனில். இந்த கோள்களில் வளிமண்டலம் இல்லாதனால பகல் பொழுதுல அதிகமான வெப்பத்தையும் வெப்பநிலையும், நைட்டில் பார்த்தீங்கன்னா கடுமையான குளிரும் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புதன் கோளுக்கு துணைக்கோள் எதுவுமே இல்லை. அதிகாலை நேரத்திலையும் அந்தி பொழுதுலையும் ஈவினிங் டைம்லையும் புதன் கோளை நம்ம வெற்றுக்கண்ணால் அங்கே பார்க்க முடியும். இது வந்து இந்த புதன் கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெள்ளி பற்றின தகவல். வெள்ளி இரண்டாவது கோள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வரோம். வெள்ளி பற்றின தகவல்களில் அதாவது வெப்பமான கோள் அப்படின்னு சொல்கிறோம். வெள்ளி சூரியன் கிட்ட இருந்து ரெண்டாவதாக இருக்கு. புவி மாதிரியே ஒரே மாதிரி அளவு இருக்கிறனால வெள்ளியும் புவியும் இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட சுழலக்கூடிய காலம் அதை மற்றும் அதனுடைய இந்த கோள் மற்ற கோள்களை விட அதிகமாக இருக்கும். அதை சுழலக்கூடிய காலம். வெள்ளி தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு 243 நாட்கள் தேவைப்படுது. 243 நாட்கள் எடுத்துக்குது. யுரேனஸ் மாதிரியே இந்த கோளும் கிழக்கிலிருந்து மேற்காக சுத்துது, கடிகார சுற்று கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல. புதன் கோள் மாதிரியே வெள்ளிக்கும் துணைக்கோள்கள் இல்லை. இது ஒரு விஷயத்தை மேல வச்சுக்கோங்க. அதாவது அன்பு மற்றும் அழகை குறிக்கக்கூடிய ரோமானிய பெண் கடவுளான வீனஸ் அப்படின்ற பேரால இந்த கோள் அழைக்கப்படுது. காலையிலும் மாலையிலும், அதாவது மார்னிங் டைம்லையும் ஈவினிங் டைம்லையும் விண்ணில், அதாவது வானத்தில் தெரியறனால இந்த கோள் வந்து விடிவெள்ளி அல்லது அந்தி வெள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? ரைட். நிலாவுக்கு அடுத்தபடியாக நைட்டில் பிரகாசமாக தெரியக்கூடிய விண்பொருள் எது அப்படின்னா வெள்ளி தான். சரிங்களா? ஸோ விடிவெள்ளி அப்படிங்கிறது இதை பற்றின தகவல் நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததாக வரிசை புவி. இது நம்ம புவிக்கிட்ட இருந்து கொண்டு போயிடலாம் ஒவ்வொன்றா. புவி என்னன்னா இதுக்கு வந்து வெள்ளிக்கிட்டே பார்த்தீங்கன்னா புதன் சூரியனுக்கு பக்கத்தில் இருந்தாலும் வெள்ளி ரொம்ப வெப்பமான கோள்னு சொல்லப்படுது. இப்போ புவிக்கு வந்து இன்னொரு பேர் என்ன சொல்லணும், உயிர்கோளம் அப்படின்னு சொல்லணும். அதாவது சூரியன்கிட்ட இருந்து மூன்றாவதாக அமைஞ்சிருக்கக்கூடிய புவி அளவில் ஐந்தாவது பெரிய கோள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஐந்தாவது பெரிய கோள். பூமியினுடைய மேற்பரப்பில் பார்த்தீங்கன்னா 4ல் 3 பகுதி தண்ணியால் நீரால் சொல்லப்பட்டிருக்கிறதுனால நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீலக்கோள் அல்லது நீர்க்கோள், தண்ணீர் நீர்க்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோமானிய மற்றும் கிரேக்க கடவுளுடைய பேரால் அழைக்கப்படாத ஒரே கோள், நம்ம புவி தான். இந்த கோள் உயிரினங்கள் இருக்கிற ஒரே கோள்னு சொல்லப்படுது. புவியினுடைய துருவ விட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12,000, அந்த துருவ விட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 கீழே நான் காட்டுறேன் நிமிஷம், 12,756 கிலோமீட்டர் நிலநடுக்கோட்டு. இது வந்து என்னன்னா துருவ விட்டம் வந்து 12,714 கிலோமீட்டர், நிலநடுக்கோட்டு விட்டம் பார்த்தீங்கன்னா 12,756 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இது வந்து என்னன்னா புவி சூரியனை வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றிட்டு வருது, 30 கிலோமீட்டர் வேகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நம்ம புவியினுடைய ஒரே துணைக்குள்ளது நிலா தான். சரிங்களா? இப்போ அடுத்ததாக இதுக்குள்ளேயே இருக்கிற அடுத்த சில பாயிண்ட்ஸ் நம்ம போயிடலாம். செவ்வாய் பற்றின தகவல் வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். இப்போ நான்காவதாக அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல என்ன போட்டிருப்பேன் என்னன்னா, சூரியன்கிட்ட இருந்து நான்காவதாக காணப்படுற கோள் இதுதான். செவ்வாய் கோளானது அளவில் புதனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது சிறிய கோள், புதனுக்கு அடுத்தபடியாக சின்ன கோள் தான். இந்த கோள் ரோமனிய போர் கடவுள்னு சொல்லக்கூடிய மார்ஸ் அந்த பேரால் அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு, அதாவது சிவப்பு இரும்பு ஆக்சைடு இருக்கிறனால செந்நிறமாக தோற்றமளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவாங்க. அதனால செவ்வாய் வந்து சிவப்பு கோள் அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? இந்த கோளில் வளிமண்டலம் ரொம்பவே மெல்லிசாக இருக்கும். இதனுடைய துருவ பகுதிகளில் புவி மாதிரியே பனி கவிகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கோளானது ஃபோபஸ் மற்றும் டீமஸ் அப்படின்ட்டு, ஃபோபஸ் மற்றும் டீமஸ் அப்படின்னு ரெண்டு துணைக்கோள்கள் இருக்கு. துணைக்கோள்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு கோளுக்கும். சரி, அடுத்ததாக இன்னும் செவ்வாய் பற்றி சொல்லலாம் நிறையா. வியாழன் போகிறதுக்கு முன்னாடி செவ்வாய் கோளை ஆராயறதுக்காக சுற்றிட்டு வரக்கூடிய களங்கள், அதாவது ஆர்பிட்டர்ஸ், அப்புறம் தரை ஊர்திகள் ரோவர்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? வியாழன் ஜூபிட்டர் பற்றின ஒரு சில தகவல் பார்க்க ஆரம்பிச்சலாம். பெருங்கோள் அப்படின்னு சொல்றது சூரிய குடும்பத்துடைய ரொம்ப பெரிய கோள் அப்படின்னு சொல்லப்படுகிறது இந்த வியாழன் தான். சூரியன்கிட்ட ஐந்தாவதாக இருக்கு, அஞ்சாவது கோளாக. இது ரோமானியர்களுடைய முதன்மை கடவுள் ஜூபிட்டர் அந்த பேரால் அழைக்கப்படுது அப்படின்னு ஒரு தகவல் உண்டு. நிலா மற்றும் வெள்ளி கோளுக்கு அடுத்ததா பிரகாசமா விண்ணில் தெரியக்கூடிய, வானத்தில் தெரியக்கூடிய கோள் வியாழன் கோள் தான். சூரிய குடும்பத்திலேயே ரொம்பவே வேகமாக சொல்லக்கூடியது இதுதான். இந்த கோள் பார்த்தீங்கன்னா வளிம கோள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வளிம கோள் அப்படின்னு சொல்லி சொல்றது இதனுடைய இந்த கோளுக்கான ஸ்பெஷல் வளிம கோள். இதை பாருங்க, இங்க இருக்கு.
வளிமக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இங்கேயும் பாருங்க, சூரியன் மாதிரி இதோட வளிமண்டலத்திலும் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் காணப்படுது. ரொம்ப அதிகமான துணைக்கோள்கள் இதில் இருக்கு. அதுல ஐஓ அதிகமான துணைக்கோள்கள் இருக்கு. இந்த துணைக்கோள்கள் பாருங்க வரிசையா ஐஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் யூரோப்பா கனிமீடு பாருங்க, ஐஓ யூரோப்பா கனிமீடு. அதாவது என்னன்னா இதனுடைய துணைக்கோள், அதாவது கேலிஸ்டோ, இதெல்லாம் சில பெரிய துணைக்கோள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நிறைய கோள்கள் இருந்தாலும் இதில் பெரிய துணைக்கோள்கள் இதனுடைய பேர் தான். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO, Indian Space Research Organisation சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் அப்புறம் செவ்வாய்க்கோளுடைய வளிமண்டலம் தரைப்பகுதி ஆராய்ச்சி செய்யறதுக்காக நம்ம இஸ்ரோ என்ன பண்ணிருக்குன்னா 24/9/2014 அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா மாங்கல்யான் சொல்லி மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் சொல்லிட்டு மங்கள்யான் அப்படின்ற விண்கலத்தை அனுப்பி வச்சிருந்தது. சரிங்களா? ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இதனால இந்தியா செவ்வாய்க்கோள ஆராயிரம் நாடுகள் பட்டியலில் ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், நாசா, என்ன சொல்றது, நாசா, USA, ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அடுத்தபடியாக 4வது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. சரிங்களா? ரைட். அடுத்து சனி அப்படின்ற அந்த கோளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வரிசையா சனி அப்படின்ற அந்த கோளை பற்றி பார்ப்போம். அதாவது சட்டன் அப்படின்னு சொல்லிட்டு வளையங்கள் கொண்ட கோள் அப்படின்ற பேர் சனிக்கு. சூரிய குடும்பத்துடைய இரண்டாவது கோளான சனி சூரியன்கிட்ட இருந்து 6வதா இருக்கு. ரோமனிய வேளாண்மை கடவுள், அதாவது ரோமனியர்களுடைய வேளாண்மை கடவுளுடைய பேர்ல இது அழைக்கப்படுது சட்டன் அப்படின்னு சொல்றது. பாறை துகள்கள், பனித்துகள்கள், அப்புறம் பாறைகள், என்ன சொல்றது, தூசுக்கள், இதனால் ஆனால் பல பெரிய வளையங்கள் இந்த கோளை சுத்திட்டு இருக்கு. சனி 62 துணைக்கோள்கள் கொண்டது. 62 துணைக்கோள்கள் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் என்னன்னா வியாழன் கோள் மாதிரியே அதிக துணைக்கோள்கள் இருக்கிற இந்த கோளுடைய ரொம்ப பெரிய துணைக்கோள் எதுன்னா டைட்டன், பெரிய துணைக்கோள்னு சொல்லுவோம். இதில் வந்து டைட்டன் அப்படிங்கிறது அதனுடைய இருக்கக்கூடிய என்ன சொல்றது மிகப்பெரிய துணைக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்றது டைட்டன். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்து தன் ஈர்ப்பு சொல்றோம். சூரிய குடும்பத்தில் இருக்கிற துணைக்கோள்களில் நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் இந்த வாயுக்கள் இருக்கிற வளிமண்டலம் மற்றும் என்ன சொல்றது மேகங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரே துணைக்கோள் டைட்டன் தான். சனிக்கோளுடைய தன் ஈர்ப்பு திறன், அதாவது ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி, நீரை விட கம்மி தான், தண்ணீரை விட கம்மி தான். சனிக்கோளை ஒரு பெரிய நீர்நிலையில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டு மிதக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். சரிங்க. அடுத்து யுரேனஸ். யுரேனஸ்ங்கிறது 7வது பெரிய கோள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். யுரேனஸ் அப்படிங்கிறது அதாவது ஒரு உருளும் கோள் அப்படின்றது என்னுடைய சிறப்பு பேர். யுரேனஸ் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தில் 7வது பெரிய கோள்னு சொல்லுவோம். அது சின்ன கோள் தான், பெரிய கோள்னு சொல்ல முடியாது. வில்லியம் ஹெர்சல் அப்படின்ற வானியல் அறிஞரால் 1781 இந்த வருஷத்துல பாருங்க, வில்லியம் ஹெர்சல் அப்படிங்கிறவரால 1781 யுரேனஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் யுரேனஸ் தான். சரிங்களா? இதுல அடுத்த ஒரு சில பாயிண்ட்ஸை போயிடலாம். மீத்தேன் வாயு கிரேக்க விண்கடவுள் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் எதுக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இங்கே மீத்தேன் வாயு இந்த கோளில் இருக்கனால இது ஒரு பச்சை நிறத்தில் தான் இருக்கும்.
கிரேக்க விண்கடவுள், வான்கடவுள்னு சொல்லக்கூடிய யுரேனஸ் பேரால இது அழைக்கப்படுது. வெள்ளிக்கோள் மாதிரியே இந்த கோளும் தன் அச்சுல கடிகார சுத்துல சுத்துது. கடிகாரம் இதோட அச்சு ரொம்பவே சாஞ்சி காணப்படுறதால தன் சுற்றுப்பாதையில பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுற்றுப்பாதையில ஒரு பந்து உருண்டு ஓடுற மாதிரி சூரியனை சுத்திட்டு வருது. யுரேனஸுடைய 27 துணைக்கோள்களில் டைட்டானியா ரொம்ப பெருசு தான். சரிங்களா? ஸோ இதை பற்றின யுரேனியை பற்றின யுரேனஸ் அப்படிங்கிறத பற்றின தகவல்கள் நம்ம இதில் பார்க்க ஆரம்பிச்சோம். நெக்ஸ்ட் பாருங்க, நெப்டியூன். நெப்டியூன் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா எட்டாவது, அதாவது குளிர்ந்த கோள் அப்படின்றது அதோடைய சிறப்பு பேர். சூரிய குடும்பத்தில் எட்டாவதாக மற்றும் ரொம்ப தூரத்தில் இருக்கிற கோள் இதுதான். ரோமனிய கடவுள், அதாவது கடல் கடவுளுடைய பேர் இருக்கிறதுனால இந்த கோளில் பலத்த காற்று, பெரிய அளவுக்கு அதிகமான காற்று வீசிட்டே இருக்கும். 14 துணைக்கோள்கள் இருக்கிற நெப்டியூனுடைய ரொம்ப பெரிய துணைக்கோள் ட்ரைட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரைட்டான் 14 துணைக்கோள்கள் இருந்தாலும் அதில் வந்து பெருசாக என்ன சொல்றது ட்ரைட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூரிய குடும்பத்தில் ரொம்ப தொலைவில் இருக்கிறனால ரொம்பவே கூலிங்காக இருக்கக்கூடியது, குளிர்ந்து காணப்படுறது தான். இந்த கோளில் காணப்படக்கூடிய நீல மற்றும் வெள்ளை நிறம் தான் யுரேனஸ் கோளிலிருந்து இதை வேறுபடுத்தி காட்டுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்க, இப்போ இந்த 8 கோள்கள் மட்டும்தானா இருக்குது, இன்னும் வேற என்னென்ன விண்வெளியில் அண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீலம் மற்றும் வெள்ளை நிறம் அது ஓகே. கொள்ளக்கோள்கள் எதுக்காக இந்த கொள்ளக்கோள்கள் குறுங்கோள்கள்னு சொல்லி கொண்டு வரோம்னா அந்த அந்த யுரேனஸ்க்கு அந்த பக்கம் நெப்டியூன் கோளுக்கு அப்பால தூரத்தில் இருக்கிற சின்ன விண்பொருள்கள் குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்ப கூலிங்காகவும் வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறனால கோள வடிவத்தில், கோள் வடிவத்தில் என்ன சொல்றது, கோள வடிவம் இந்த மாதிரி ஒரு ஸ்பைரலில் கோள வடிவத்தில் காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூரிய குடும்பத்தில் காணப்படுகிற 5 குறுங்கோள்களுடைய பெயர்கள் மெயினுக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ப்ளூட்டோ, செரஸ், ஈரிஸ், மேக்மேக், ஹோமியா. சரிங்களா? ஸோ இந்த கோள்கள் வந்து 5 குறுங்கோள்கள்னு சொல்லப்படுது. நிலவு பற்றின அடுத்த தகவல் நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். நிலவுக்கு என்ன ஸ்பெஷல்? சூரியனுடைய இந்த நம்ம பூமியினுடைய ஒரே துணைக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா? சரி, இதில் என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ்? புவியினுடைய துணைக்கோள், அந்த கோள்களை சுற்றிட்டு வர்றதுன்னு தெரியும். விண்பொருள்கள், அதனுடைய பேர் விண்பொருள்னு சொல்கிறோம். விண் அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களுக்கும் விண்பொருள்னு சொல்லுவோம். புவியினுடைய ஒரே துணைக்கோள் நிலவு தான். நிலவு தன்னைத்தானே சுற்றுறதுக்கு எடுத்துக்கிற அந்த கால நேரமும் புவியை சுற்றிட்டு வர்றதுக்காக எடுத்துக்கிற கால நேரம் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது 27 நாள்கள் 8 மணி நேரம்னு சொல்லப்படுது ஒரு அப்ராக்சிமேட்டாக. சரிங்களா? நிலவுக்கு வளிமண்டலம் கிடையாது. இது காரணம் என்னன்னா அந்த வானத்தில் பறந்துட்டு இருக்கக்கூடிய விண்கற்கள் வந்து போய் அது மேலே மோதிடும். ஸோ அந்த விண்கற்களுடைய தாக்கத்தால் இதனுடைய மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு அந்த அந்த தரையில் வந்து குழிப்பள்ளங்கள் இருக்கும் நிலாவில். சரிங்களா? நிலவு அதாவது புவியிலிருந்து 3,84,400 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு தகவல். சரிங்களா? இது இந்த பாயிண்ட்ஸ் ஆரம்பிச்சுக்கோங்க. 3,84,000. அதாவது இது புவியில 1/4 பங்கு அளவு மட்டும்தான் உடையது அப்படின்னு சொல்லப்படுது. மனிதன் தரையிறங்கிய ஒரே விண்பொருள் எது அப்படின்னா நிலா தான். நிலவை பற்றி ஆராய்ச்சி செய்யறதுக்காக நம்ம இந்தியாவில் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் சந்திராயன் 1 தான். அது 2008 விண்ணில் செலுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதில் வந்து அடுத்ததாக ஒரு சில தகவல் நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா சந்திராயன் 1 இதில் நம்ம கொடுத்துருக்கு.
2008. சிறுகோள்கள் அப்படின்ற தகவல்கள் நம்ம பார்க்கலாம். சிறுகோள்கள் அப்படின்னா செவ்வாய் மற்றும் வியாழன் எதுக்கு நம்ம சொல்றோம், சூரியனை சுற்றிட்டு வர சின்ன திடப்பொருள்கள் தான் சிறுகோள்கள் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் மற்றும் வியாழன் இந்த ரெண்டு கோள்களுக்கு இடையில சிறுகோள்கள் மண்டலமே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவில் சின்னதாக இருக்கிறனால கோள்கள் அப்படின்ற அந்த லிஸ்ட்டில் வந்து வர்றதில்லை. இது குறுங்கோள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? இது ஒரு தகவல்கள் நமக்கு சொல்லலாம். அடுத்து வால்விண்மீன்கள் பற்றின ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க. அது காமெட்ஸ் அப்படின்னு சொல்கிறது. வால்மீன்கள் பார்த்தீங்கன்னா தலை வால் பகுதியில் கொண்டதாக இருக்குது. திடப்பொருள்களான தலைப்பகுதி பனிக்கட்டியால் பிணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. வால் பகுதியில் வாயுக்களால் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. புவிக்கு பக்கத்தில் 76 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி வால்விண்மீன் கடைசியாக 1986 வந்து வந்தது. இந்த வருஷத்தில் வந்தது. 1986 வானத்தில் தென்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. இது மறுபடியும் 2061 வானத்தில் தோன்றும் அப்படின்னு கணக்கிட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்ததா விண்கற்கள். இங்கே இருக்கிறதுல விண்கற்கள் மற்றும் வீண்வீல் கற்கள் அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கலாம். அதாவது சூரிய குடும்பத்தில் காணப்படுற சின்ன கற்கள், அது மட்டும் இல்லாமல் உலோக பாறைகளான விண்பொருட்களை தான் விண்கற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விண்கற்கள் புவியினுடைய வளிமண்டலத்தை அடையிறப்போ உராய்வு காரணமாக எரிஞ்சு அது அப்படியே வெளிச்சம் வர்றதுனால அது எரி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வளிமண்டலத்தை தாண்டி புவியினுடைய மேற்பரப்பை தாக்குற விண்கற்கள் விண்வீல் கற்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்த கிளாஸில் இந்த சிலபஸ் லைன் வரிசை உங்களுக்கு கண்டினியூ போயிட்டுருக்கும். Beo சிலபஸ் லைன் அத்தனையுமே நம்ம கவர் பண்ணி வச்சிருவோம். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு சந்திப்போம். Thank you.